நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. இந்த நம்ம பக்கத்தில் நிற்கிற 5 ரூபா பட்டர் பிஸ்கட் மாயி, 5 ரூபா பட்டர் பிஸ்கட் என்ன வேலை பார்த்தீங்கன்னா, எனக்கு கடப்பட கடப்பட கடப்படன்னு சொல்லி கோல் அடிச்சிச்சு. அப்போ என்னடா இது நம்மளோட கோழி குஞ்சு கோல் அடிக்கேன்னு சொல்லி ஆன்சர் பண்ணி கேட்டால், ஒரு கடை ஒன்று வச்சுக்காராம், வீடியோ எடுக்கணுமா வாங்கணுமான்னு சொல்லி. இது என்ன தம்பி நீங்கள் சொல்கிறது, சின்ன ஒரு ஆளே நீங்கள், இல்லை நான் இங்கே கடை ஒன்று வச்சிருக்கேன்னு சொல்லி. அப்போ பட்டர் பிஸ்கட் செல்ல சரின்னு சொல்லி அங்கே போய் பார்த்தா சாய்ந்தமருது சம்பத் பேங்க் பக்கத்தில் சாஹிர் மோட்டார்ஸ்ன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்கு. இது அவங்களோட கடை தானா. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட பைசிக்கலுக்கு வந்து ரீகண்டிஷன் ஐட்டம் பார்ட்ஸ் ஐட்டத்தில் எல்லா விதமான பார்ட்ஸும் வந்து ரீகண்டிஷன் பார்ட்ஸ் வேணுமெண்டா ரீகண்டிஷன் பார்ட்ஸ், அப்படி இல்லாட்டி புது பார்ட்ஸ் வேணுமெண்டா புது பார்ட்ஸ் வந்து விற்கிறாங்களாம். மார்க்கெட்லேயே நல்ல சீப்பான பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுக்குறாங்களாம்னு சொல்லி அப்போ போய் பார்க்க தம்பி தான் ஓனரான்னு பார்த்தா இல்லை, தம்பியோட பாப்பா தான் ஓனர். மர உங்களோட காதுக்கு ஒரு விஷயத்தை சின்ன சரி ஏமரா அந்த பொடி ஸ்கூலுக்கு போகாம இருக்கான் கொமாண்ட் அடிப்பீங்க கீழே.
ரைட், இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறது என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பைக்குக்கு வந்து பார்ட்ஸ் தேவை அப்படின்னு சொன்னால், அதாவது உங்களுடைய மோட்டார் சைக்கிளுக்கு வந்து பார்ட்ஸ் தேவை. டேங்கி அரிக்கலாம், அப்படி இல்லாட்டி ஹேண்டில் பாராக இருக்கலாம், உங்களுக்கு ஃபோக்காக இருக்கலாம், இல்லாட்டி அதில் முன்னுக்கு வர மல்காட், பின்னுக்கு வர மல்காட், பைசிக்கல் அதாவது மோட்டார் சைக்கிளில் என்ன ஐட்டமாக இருந்தாலும் ஹொண்டாவாக இருக்கலாம், ஹீரோ ஹொண்டாவாக இருக்கலாம், பஜாஜாக இருக்கலாம், பல்சராக இருக்கலாம், ஸ்ப்ளெண்டராக இருக்கலாம், இப்படி என்ன பைக்காக இருந்தாலும் வந்து கேடிஎம்மாக இருக்கலாம், இப்படி எல்லா பைக்குக்குமே வந்து உங்களுக்கு டேங்கில் வந்து புது டேங்கி வேணும் அப்படின்னு சொன்னால் புது டேங்கி எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி ரீகண்டிஷன் நேரத்தோட பாவிச்ச பைக்கில் இருந்து கலட்டின பார்ட்ஸ் ஐட்டத்தில் வந்து கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இருக்கிற பார்ட்ஸ் ஐட்டம் வேணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எடுக்கலாம். உங்களுக்கே தெரியும் வந்து அந்த கம்பெனி பைக்கில் வந்து ஒரு ஐட்டம் வரும். அதை தவிர்த்து நீங்கள் அந்த ஐட்டம் வந்து பழுதாயிட்டு அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நீங்கள் புதுசாக ஒரு ஐட்டம் போட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புது டேங்கியோ இல்லை புது ஐட்டமோ போட போகிறீங்கன்னா அதுவும் எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி பாவிச்ச ஐட்டம் எடுக்கிறனாலும் எடுக்கலாம். உங்களுக்கு அதில் கண்டிஷன்ஸ் தெரியும் தானே. இப்போ கம்பெனியில இருந்து வர ஐட்டம் தான் இப்போ அந்த ரீகண்டிஷன் ஐட்டம். இப்போ நேரத்தோட ஒரு பைக் இருக்குன்னா அந்த பைக்கில் ஏதாவது வேறு ஐட்டங்கள் பழுதாகி இல்லாட்டி அந்த பைக் ஆக்சிடென்ட் ஆகினா அதில் பார்ட்ஸ் எல்லாம் கலட்டி கலட்டி விற்பாங்க. அப்படி விற்கிற பார்ட்ஸை வந்து இப்போ ஸ்ரீலங்காவுக்கு இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியான பேக்கேஜ் தான் நான் உங்களுக்கு பிரிச்சிட்டு இருக்கேன். இதில் வந்து உங்களோட பைக்குக்கு தேவையான சகல விதமான பார்ட்ஸும் வந்து A to Z வந்து எல்லா பார்ட்ஸுமே உங்களுக்கு ரீகண்டிஷன் பார்ட்ஸ் வேணுமெண்டா ரீகண்டிஷன் பார்ட்ஸ், இல்லை புதுசாக வேணுமெண்டா புதுசான பார்ட்ஸ் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். அது எங்கே அப்படின்னு சொன்னால் சாய்ந்தமருது சம்பத் பேங்குக்கு பக்கத்தில் இருக்கிற சாஹிர் மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்கிற கடையில் தான். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த டேங்கி எல்லாம் வந்து ஓட்டை விழுந்தால் வந்து அதை ஒட்டுறதுக்கே வந்து கிட்டத்தட்ட 14,000, 15,000, 16,000, 17,000, 18,000 சொல்லி ஒவ்வொரு விலைக்கு போகும். அப்போ அந்த விலைக்கு அந்த டங்கி ஒட்டுற விலைக்கு தானே, அந்த ஒட்டுற விலைக்கே நீங்கள் ஒரு புதுசாக ஒரு டங்கி எடுக்கிறேன்னு சொன்னாலும் எடுக்கலும். அப்படி தானே இவங்களோட ப்ரைஸ் எல்லாமே இருக்குது. ஸ்பெஷலான ஒரு ப்ரைஸ் வந்து போட்டு தராங்க. உங்களுக்கு சின்ன ஒரு டவுட் ஒன்று வரும் தானே, இப்போ எவ்வளோ ப்ரைஸ் போகுதுன்னு அப்படின்னு சொன்னால் திரையில் தெரிகிற கண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி, ஹகோ இந்த டேங்கி இருக்குதானே இதுக்கு என்ன ப்ரைஸ் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கால் ஒன்று எடுத்து கேட்டிங்கன்னு சொன்னால் அவர் உங்களுக்கு ப்ரைஸை வந்து சொல்லுவாங்க. இந்த டங்கிக்கு இதான் விலை போகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விஷயத்தை சொல்லி தருவாங்க. அப்போ நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளையிலும். அடுத்தது முக்கியமான விஷயம் அந்த மீட்டர், அதாவது புதுசாக உங்களுக்கு ரீகண்டிஷன் இல்லாமல் புதுசாக வேணும் அப்படின்னு சொன்னால் பைசிக்கல் மீட்டர்லேருந்து அந்த இந்த ஐட்டம் பிரேக் செட்லேருந்து வயர் செட்லேருந்து சகல விதமான ஐட்டங்களும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ள இயலும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த இன்ஜின் இருக்குது தானே, பைசிக்கல் இன்ஜின், அதுவும் நைஸ் எடுத்துக்கலாம். சரி, அந்த அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பைசிக்கல் சைக்கிள் ஐட்டம் இருக்குதானே, புது ஜப்பான்ட சைக்கிள் ஐட்டம் வந்து உங்களுக்கு இங்கே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ சாஹிர் மோட்டார்ஸ், அதாவது சம்பத் பேங்க், சாய்ந்தமருது சம்பத் பேங்குக்கு பக்கத்தில் தான் இந்த சாஹிர் மோட்டார்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு தேவையான ஐட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு டவுட் ஒன்று இருக்கும், உங்களோட பைசிக்கலில் இந்த பார்ட்ஸ் உடஞ்சிருக்குது, அது இருக்கா அப்படின்னு சொல்லி டவுட் ஒன்று வந்தீங்கன்னா திரையில் ஒரு கான்டாக்ட் நம்பர் ஒன்று இருக்குது தானே, அதுக்கு கோல் ஒன்று அடிச்சு இந்த பார்ட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க இருக்கா இல்லையான்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பான ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ தேவை நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களோட பைக்குக்கு பார்ட்ஸ் தேவை அப்படின்னு சொன்னால் இங்கே நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். வேற ஒன்றும் இல்லை. அப்போ வரையா போயிட்டு
எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ செஞ்சாலும் லைக் பண்ணுறீங்க. அப்போ இந்த வீடியோவுக்கு லைக் கொண்டு போட்டுருங்க, சரியா? அப்போ தம்பியை பார்த்தா வந்து சின்ன பிள்ளையா இருக்கானே, சின்ன பிள்ளை புத்தியல் ஒன்றும் இல்லையான்னு கேட்டா மரா கடைசா விசிட்டிங் கார்டை தூக்கிட்டு வந்து வாப்பா கொண்டு உம்மா கொண்டு கொடுங்கன்னு சொல்லி தந்தான். அதில் விளங்கிட்டு மரா தம்பி நல்லா தான் இருக்கான்னு சொல்லி. அப்போ அந்த இது என்ன விஷயம்னு சொன்னால் இதான் கடை. அப்போ ஏதாவது பார்ட்ஸாக இது தேவை வாங்கணும் சாமான் சக்கட்டு இல்லைன்னு சொன்னால் சரி ஒரு கோல் நடிச்சு என்ன விளக்கம் ஏதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு ஒரு டீட்டெயில் ஒன்று தருவாங்க, சரியா? இந்த பார்த்துட்டீங்க சாஹிர் மோட்டார்ஸ், இதான் விளக்கம். கரைபடியாத கைகள் இல்லை, உழைத்து உண்போம் உயர்வோம்னு சொல்லி போட்டு உங்களுக்கு தேவையான ஹெல்மெட் ஐட்டம் வேணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி ஹெல்மெட் ஐட்டம் கூட இவங்கள்ட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்.